கனடாவின் நோவா ஸ்கோசியா மாகாணத்தின் 103ஆம் இலக்க அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற பயங்கரமான வாகன விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். ஷெல்பர்ன் அருகே வொல்க்ஸ்வாகன் ஜெட்டா மற்றும் ஃபோர்ட் F-150 pickup வாகனம் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டது. மோதலை அடுத்து ஃபோர்ட் வாகனம் முழுமையாக தீப்பற்றியது. வொல்க்ஸ்வாகன் வாகனமும் தீவிர சேதமடைந்த நிலையில் மீட்பு பணியாளர்கள் சம்பவ இடத்தை அடைந்தனர். மோதலை அடுத்து ஃபோர்ட் வாகனம் முழுமையாக தீப்பற்றியது. வொல்க்ஸ்வாகன் வாகனமும் தீவிர சேதமடைந்த நிலையில் மீட்பு பணியாளர்கள் சம்பவ இடத்தை அடைந்தனர். இந்த சம்பவத்தில் 42 வயதான பெண்ணும் 32 வயதான ஆணும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த விபத்திற்கான காரணங்களை ஆராய நோவா ஸ்கோஷியா பொதுப்பணித்துறை மற்றும் தொழிலாளர் துறை அதிகாரிகள் போலீசாருடன் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொழில்துறையில் பயன்படுத்தப்பட்ட வாகனம் இதில் தொடர்புடையதால் தொழிலாளர் துறையும் இணைந்து விசாரிக்கிறது. சம்பவத்தை அடுத்து அதிவேக நெடுஞ்சாலை பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. தற்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்துடன் தொடர்புடைய தகவல் அல்லது டேஷ் கேம் வீடியோ இருந்தால் வழங்குமாறு செல்பர்ன் போலீசார் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.